நேற்று பாத்தீங்கன்னா ஒரு மீட்டிங் எப்படின்னா காலையிலேயே தேவன் சொப்பனத்தில வெளிப்படுற ஒரு மூணு பேர் கிளம்பணும்னு நினைச்சோம் ஆனா தேவன் அதிகமா என்னோட சொப்பனத்தில் காலையிலே காலையிலேயே கட்டா மூணு மணிக்கு ஒரு சொப்பன வருது யானை ஒரு யானை வருது எங்களுக்கு முன்னாடி நாங்க இப்படி போயிட்டு இருக்கிறோம் ரோட்ல முன்னாடி ஆப்போசிட்ல ஒரு யானை தந்தத்தோடு நிக்குது நாங்க என்ன பண்றோம்னா இந்த யானையை பார்த்து பயந்து மந்த ரிவர்ஸ் அடிச்சு வழி மாறி போகிறோம் நான் எதுக்கு இந்த சொப்பனம் சொல்றேன்னா இது உங்களுக்கு தேவைப்படுகிறதா இருக்கு அப்ப யானை அங்கதான் நிக்குது அது வரக்கூட இல்ல ஆனா நாங்க திரும்பி ஓடிட்டோம் அப்ப நான் தெரிஞ்சிட்டேன் இன்னைக்கு இந்த பலம் பெரிய சத்துருவை நான் எதிர்த்தாக யானை இருந்தா சொப்னத்துல வேட்டா என்ன தெரியுமா பலம் பெருந்திய சத்துரு யானையை பார்த்து எல்லாம் பண்ணுவாங்க வண்டியெல்லாம் திருப்பிட்டு ரிவேஸ் பண்ணிட்டு போவாங்க அப்படி ஒரு மீட்டிங்க்காக கிளம்புற ஒரு இம்பார்டன் மீட்டிங்க்காக அப்போ என் கூட வந்தவர் நைட்டே வர நைட்டே என்ன சொல்றது நான் வரலன்ட்டாரு காலையில எனக்கு எந்திரிக்க முடியல மூணு மணிக்கு அப்ப நினைச்ச இந்த சத்துருவ நம்ம எதிர்த்தே ஆக வேண்டும் பயந்து முடுங்கி படுத்தா இந்த கிரேட் இம்பார்ட்டன்ஸ் நம்ம என்ன பண்ணுவோம் மிஸ் பண்ணிடுவோம் வாழ்க்கையிலே தேவன் சொப்பனத்தின் மூலம் வெளிப்படுவார் என்றால் அதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் அல்லது வேட்டாளம் பண்ணுகிற இடத்தில் நீங்க கேட்டு என்ன காரணம் கேட்டுக்கோங்க அப்ப அந்த பலம் பெரிய சத்துருவை எதிர்கொள்ள என்ன பண்ண தெரியுமா இந்த பிரச்சனையை நான் மேற்கொள்வேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணும் அதே ஒரு கடந்து செல்ல வேண்டும் அல்ல அந்த யானை நிற்கும்போது அது அமைதியா நிக்குது நம்ம நினைச்சா சொப்பனத்திலே தோணுது இப்படி நம்ம சைடுல போனா கூட அது விட்டு போல தெரியுது அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்றோம் ரிவர்ஸ் போயிட்டோம் அப்ப நினைச்சா இது ரிவர்ஸ் அடிக்க கூடாது இது பார்வர்ட் அடிக்க வேண்டிய காரியம் நான் சொல்லுகிறேன் சில பிரச்சனையில நீங்க தாண்டி போகணும்னா சில சத்துருவை நீங்கள் ஜெயித்தாக அந்த சத்துரு என்பது சத்ருவுகளையும் அந்த யானை துரத்துல அந்த யானைய பார்த்து பயப்படுறதுதான் அந்த சத்ரு ஆமே உங்களுக்கு புரியுதா பேசுறது பயம் உள்ள வந்துருச்சுன்னா நீங்க ரிவேஸ் ஆயிடுங்க இஸ்ரவேல கைப்படிந்த யுத்த புருஷர்களை வைத்துக் கொண்டிருக்கிறார் பெரிய ராஜா சவுண்ட் ஆனா அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா அந்த கோலியாட்டை பார்த்து மிகவும் கலங்கி பயப்பட்டு நாற்பது நாளா இருந்துட்டு இருக்கிறாங்க அல்ல இல்லையா மிகவும் வாழ்க்கையில பயம் என்கிறது அடுத்த ஸ்டெப்புக்கு போக ஓகே அடுத்த ஸ்டெப்புக்கு உங்களை ஏறி செல்ல விடாது சூழ்நிலையா இருக்கட்டும் என்ன பிரச்சனை விடா இருக்கட்டும் பயம் வந்துச்சுன்னா அடுத்த ஸ்டெப் நீங்க போக மாட்டீங்க அங்கேயே இருப்பீங்க எப்போது பயத்தை மேற்கொள்ள நினைப்பீங்களோ அப்பொழுது நீங்கள் ஜயம் பெறுவீர்கள்